கோவிந்த நாட்டுச்சேரி ஊராட்சியில் கிராம சபை கூட்டம், கிராம மக்கள் பங்கேற்பு. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் ஒன்றியம் கோவிந்த நாட்டுச்சேரி ஊராட்சியில் காந்தி ஜெயந்தி விழாவை முன்னிட்டு கிராம சபை கூட்டம் குடிகாடு கிராமத்தில் ஊராட்சி மன்ற தலைவர் ஜெய்சங்கர் தலைமையில் நடைபெற்றது. அனைவரையும் ஊராட்சி செயலாளர் முருகையன் வரவேற்று பேசினார். இக்கூட்டத்தில் பாபநாசம் துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் வீரமலை, ஒன்றிய கவுன்சிலர் சுமதி இளங்கோவன், துணைத் தலைவர் இந்திரா காந்தி, கிராம நிர்வாக அலுவலர் பாலாஜி, கால்நடை மருத்துவர் சங்கமிதா, அங்கன்வாடி பணியாளர்கள் ஜெயந்தி சத்யா, கிராம சுகாதார செவிலியர்கள் கௌரி, ஜெயந்தி, சகாயமேரி மற்றும் ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள், சுய உதவிக்குழு உறுப்பினர்கள் மற்றும் கிராம மக்கள் திரளாக கலந்து கொண்டனர். முடிவில் சுகாதார உறுதிமொழி எடுக்கப்பட்டது.
பேருக்கு மாத்தி ரெக்கார்டா இருந்தா தான் இன்னைக்கு முயற்சியே பண்ண முடியுது. ஸோ ரெக்கார்டு இல்லாம நம்ம போய் இல்ல அங்க இடம் இருக்கு எடுத்துக்கலாம் அப்படின்னா அதெல்லாம் வாய்ப்பே இல்லை. இன்னைக்கு ஒரு திட்டத்தை போய் ஒரு திட்டம் கேட்டா கூட முதல்ல இடம் விஓட சிட்டாடங்கள் வாங்கிட்டு வாங்க இருந்துச்சுன்னா ஊருக்கான அடிப்படையான சில திட்டங்கள் வந்து நம்ம வாங்க முடியும் அப்படிங்கறத இந்த நேரத்திலையும் விஷயங்களும் பண்றதுக்கான முன்னெடுப்புகள் வந்து நம்ம தொடர்ந்து முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். இதுல விடுபட்ட பணிகள் எதுவா இருந்தாலும் உங்களோட அனுமதியோட அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல கடுமையா வந்து முயற்சி, இந்த இடத்துல நான் இருந்தாலும் இல்லைனாலும் முயற்சி வந்து கிராம மக்களோட சேர்ந்து நான் எப்போதுமே இருப்பேன்.
சொன்னாங்க. இப்போ நம்ம சாதாரணமாக சொல்லுவோம், கவர்மெண்ட் நம்ம கட்டுற வரியில தான் நடக்குது அப்படிம்போம். அது யாராவது
கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த செயல் வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது.
மகாத்மா காந்தி கனவு கண்ட இந்தியா சுதந்திரம் மட்டுமல்ல, தூய்மையும் வளர்ச்சியும் கொண்டது என்பதை அறிவேன். எனது தாய் திருநாட்டை சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் வைத்துக் கொள்வேன். கண்ட இடங்களில் குப்பைகளை போடுவது இல்லை. இந்த உறுதியான நம்பிக்கையும் கிராமங்கள் மற்றும் நகரங்கள் தூய்மை பாரத இயக்கம் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்துவேன். இன்று நான் எடுக்கும் இந்த உறுதிமொழியை இன்னும் நூறு நபர்கள் எடுத்துக்கொள்வதற்கு ஊக்க ஊக்களிப்பேன். தூய்மை அவர்கள் நூறு மணி நேரத்தை தூய்மைக்காக செலவிட நான் முயற்சி செய்வேன். தூய்மையை நோக்கி நான் எடுக்கும் ஒவ்வொரு அடியும் எனது நாட்டை தூய்மையாக மாற்ற உதவும் என்பதில் எனது நம்பிக்கை உள்ளது.